திராவிட மாடல் என்றால் என்ன மக்களுக்கு எந்த பயனும் இல்லாத ஒரு மாடல் பழைய மாடல் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் மீனவர்கள் இலங்கை கடற்படையால் பார்த்தீங்கன்னா அவங்க கப்பல் மோதி மீனவர்கள் ஒரு ஒருத்தர் இறந்துட்டார் மீதி பேர் ஒரு நாலு பேர் காப்பாத்திருக்கிறாங்க ஜெயச்சந்திரன் கோல்டன் டைமண்ட்ஸ் நவ் அட் பாலி கட்னை கொலை முயற்சி இது கொலை முயற்சி இல்லை கொலை செய்திருக்கின்றார்கள் இந்திய அரசும் சரி தமிழக அரசும் சரி இலங்கை கடற்படை மீது கொலை வழக்கை போட வேண்டும் நீர் மேலாண்மைக்கு விவசாயத்திற்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்காத திமுக அரசு வெறும் வார்த்தை ஜாலத்தால் மட்டும் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் முதலமைச்சர் அவர்கள் இப்போ வருகின்ற நீரை பயன்படுத்தி இப்போ வருகின்ற நீரில் அடுத்து வருக வரும் காலத்திலேயாவது இவ்வளோ நீர் கடலில் கலக்கின்ற நேரத்தில் இதற்கு பல திட்டங்களை வகுக்க வேண்டும் காவேரியில தடுப்பணைகளை கட்டுங்கள் இது எங்களுடைய நீண்ட கால கோரிக்கை காவிரியிலே பத்து கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை கட்டினால் குறைந்தது ஐம்பது டிஎம்சி நீரை சேமிக்கலாம் மேட்டூருக்கு கீழ் நீரை சேமிக்க எந்த ஒரு திட்டமும் இல்லை தடுப்பும் கிடையாது மேட்டூர் அணை தொண்ணூத்தி மூணு டிஎம்சி அந்த மேட்டூர் அணை நிரம்பினால் அவ்வளவு தண்ணியும் கடலில்தான் தான் கலக்கிறது ஆக தமிழ்நாட்டிற்கு உயிர்நாடி ஆறு காவிரி ஆறு தமிழ்நாட்டில் ஏழே முக்கால் கோடியில் மக்கள் இருக்கின்றார்கள் அதில் கிட்டத்தட்ட ஐந்து கோடி மக்கள் காவிரியை நம்பி இருக்கின்றார்கள் ஆனால் காவிரியில் வருகின்ற நீர் கடலில் கலந்து கொண்டிருக்கிறது பிறகு அடுத்த ஒரு நான்கு மாதத்திலே நாம் கர்நாடகாவிலும் சண்டையிடு சண்டையிட்டு எங்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை கொடுங்கள் என்று சொல்லுவோம் வருகின்ற நீர் கிடைக்கின்ற நீர் இது போன்ற நீர் திட்டங்களை நடைமுறைப்படுத்தி இதுதான் திராவிட மாடல் திராவிட மாடல் என்றால் என்ன மக்களுக்கு எந்த பயனும் இல்லாத ஒரு மாடல் பழைய மாடல் நீரை வீணாக்குவது விவசாயத்தை வஞ்சிப்பது ஊழல் நடத்துவது மின்கட்டணத்தை உயர்த்துவது ஆங்காங்கே கொலை கொள்ளை தமிழ்நாடு நடக்கிறது சட்டம் ஒழுங்கு கெட்டியிருக்கிறது ஆங்காங்கே பார்த்தால் கள்ளச்சாராயம் கஞ்சா போதைப் பொருட்கள் சரமாரியாக தமிழ்நாட்டில் கிடைக்கிறது இதுதான் திராவிட மாடல் இதுதான் பெருமையாக முதலமைச்சர் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் கேடுதெல்லாம் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் கொலை திருநெல்வேலியில் கொலை கன்னியாகுமரியில் கொல சேலத்தில் கோல சென்னையில் ஆம்ஸ்டாங் கொலை இப்படி அன்றாடும் கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது சட்டம் ஒழுங்கு முதலமைச்சருடைய பொறுப்பில் இருக்கிறது எங்க பார்த்தாலும் தமிழ்நாட்டில் கஞ்சா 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 சின்ன சின்ன பசங்க பள்ளிக்கூடம் படிக்கிற பசங்க கஞ்சா அடிச்சுக்கிட்டு பள்ளிக்கூடத்தில் உட்காந்துட்டு இருக்கிறாங்கன்னா இந்த நிலைக்கு காரணம் முதலமைச்சர் அவர்கள்தான் காரணம் சமூக நீதினு வசனம் பேசுறது தான் ஆனால் உண்மையான சமூக நீதி நிலைநாட்ட எந்த ஒரு எழுலும் அக்கறை கிடையாது தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க முதலமைச்சர் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் பல முறை நான் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றேன் தமிழ்நாட்டின் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்கு ஆபத்து வந்திருக்கிறது ஆபத்து நிலவி கொண்டிருக்கிறது அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டிற்கு மேலே கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது உச்ச இந்த வழக்கு இருக்கிறது உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் கேட்கின்ற கேள்வி தரவர்கள் இருக்கிறதா என்று கேள்வி இரண்டு முறை உச்ச நீதிமன்றம் தமிழக அரசை நீங்கள் தரவுகள் சேகரியுங்கள் கணக்கெடுப்பை நடத்துங்கள் என்று உச்ச நீதிமன்றம் இரண்டு முறை சொல்லியும் வேண்டுமென்றே அரசியல் காரணத்துக்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த நடத்த மறுக்கிறார் அரசியல் காரணம் வேற எதுவும் கிடையாது ஸ்டாலின் அவர்களுக்கு பயம் விட்டது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் இந்த ஜாதி எவ்வளவு கேட்பாங்க அந்த ஜாதி எவ்வளவு கேட்பாங்க அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும் தான் தலைநகர்கள் ஜாதிவாரிய கணக்கெடுத்தது பயப்படுகின்றார் உங்களுக்கு உண்மையிலே சமூக நீதி மீது அக்கறை இருந்தா நீங்க எடுத்திருப்பீங்க என்னைக்கோ எடுத்திருப்பீங்க உச்சநீதிமன்றம் சொல்லுது பீகார்ல நடத்திட்டாங்க ஆந்திரால நடத்திட்டு இருக்கிறாங்க தெலுங்கானாலும் நடத்திட்டு இருக்கிறாங்க கர்நாடகால முடிச்சிட்டாங்க ஒரிசால நடத்துறாங்க ஜார்க்கெல்ல நடத்துறாங்க ஆனா முதலமைச்சர் பேசுறது எங்ககிட்ட அதிகாரம் இல்லைன்னு எவ்ளோ ஒரு பொய்ய பேசிட்டு இருக்கார் முதலமைச்சர் இது சமூக நீதிக்கு இது துரோகம் செய்யறது ஒரு சட்டமன்றத்துல பொய் பேசுறார் முதலமைச்சர்னா இது எங்கைய பொறுத்து கொள்ள முடியும் அதிகாரம் இல்ல இல்ல இந்த அதிகாரத்துல மத்திய அரசு பரிச்சிக்கிறாங்கன்னு சொல்ற முதலமைச்சர் இப்ப அதிகாரி இருக்கு பீஹார்ல அதிகாரம் இல்லையா போ எப்படி நடத்துறாங்க பிஹார் முதலமைச்சர் அதிகாரம் வச்சுதாங்க நடத்தினாங்க அது யாரும் தடை பண்ணவே இல்லையா பிஹார்ல பீகார் உயர் நீதிமன்றமும் தடை பண்ணல உச்ச நீதிமன்றமும் தடை பண்ணல அப்புறம் என்ன அதிகாரி இல்லைன்னு சொல்றீங்க அப்புறம் சமூக நீதி பத்தி பேசுறீங்க இடமோ நேற்று வந்த தீர்ப்பு வந்து இவங்க திராவிட ஆட்சிக்கு கிடைத்த ஒரு வெற்றி என்ன திராவிட ஆட்சி என்ன வெற்றி உங்களுக்கு இது எங்க ஐயா போராடினாரு அருந்ததிரிகளுக்காக எத்தனையோ போராட்டம் நடத்தினாரு அந்த குழுவா அன்றைய முதலமைச்சர் கலைஞரை விட்ட போய் அனுப்பி வைத்தாரு உங்களுக்கு உண்மையிலே அருந்ததியின் மீது அக்கறை இருந்ததுன்னா நீங்கள் அறுபத்தேழுல நீங்கள் கொடுத்துருக்கணும் உங்களுக்கு அதன் பிறகு எத்தனை முறை ஆட்சிக்கு வந்தீங்க அப்போ கொடுத்தீங்களா இல்லை நாங்கள் போராட்டத்துக்கு பிறகுதான் நீங்கள் உங்களுக்கு தோணுது அது உங்களுக்கு உண்மையிலே உங்களுக்கு சமூக நீதி அக்கறை இருந்திருந்தால் நீங்கள் என்னைக்கு ஆட்சிக்கு வந்தீங்க அறுபத்தேழுல மூணு ரூபாய் வந்தீங்க எழுபத்தொன்னு மறுபடியும் வெற்றி பெற்றீங்க திருப்பி எண்பத்தொம்போதில் வந்தீங்க அதன் பிறகு தொண்ணூத்தாறில் வந்தீங்க அப்போதான் உங்களுக்கு கொடுக்க முடியல எங்க ஐயாபுரம் போராடி அருந்தர்களுக்காக போராடிய பிறகுதான் அதன் பிறகு ஜனார்தனன் குழு பரிந்துரைன்னு சொல்றீங்க இதே ஜனார்தனன் குழு அருந்த பரிந்துரை செய்த ஜனார்தனன் குழு வன்யர்களுக்கும் பரிந்துரை செய்திருக்கின்றார் அப்போ அதுக்கு ஒரு நியாயம் இதுக்கு ஒரு நியாயம் இல்லையா இதுக்கு ஒரு நியாயமா எல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் கரண்ட் மின் கட்டண உயர்வு ஏன் மின்கட்டண உயர்வு மின்சாரத்துறையில் ஊழல் லஞ்சம் நிர்வாக சீர்கேடுகள் நிர்வாகம் தெரியாத அதிகாரிகள் அமைச்சர்கள் இது கண்ட கடந்த காலத்தில் நான் சொல்லிட்டு இருக்கிறேன் அரசு உற்பத்தி செய்கின்ற மின் மின்சாரம் பாத்தீங்கன்னா மூணு ரூபாய் நாற்பது பைசா ஆனா அரசாங்கம் அதை விட்டுட்டு அதை விடல அதை அதுவும் ஏத்துக்கிறாங்க ஆனா தனியாரிடம் பெறுகின்ற மின்கட்டணம் எவ்வளவு தெரியுமா வாங்குறாங்க பன்னெண்டு ரூபாயில இருந்து பதினஞ்சு ரூபாய் ஒரு யூனிட் வாங்குறாங்க தமிழ்நாட்டின் மின் தேவையை இருபதாயிரம் மெகாவாட் உச்சத்துல அதுல ஐயாயிரம் மெகாவாட் மட்டும்தான் தமிழ்நாடு அரசு உற்பத்தி செய்கிறது ஏன் இவ்வளவு காலமா என்ன பண்ணீங்க இதுதான் திராவிட மாடல ஏன் அதிகப்படுத்த வேண்டியது தானே கிட்டத்தட்ட பதினேழாயிரம் மெகாவாட் மின் திட்டங்கள் நிலுவையில் இருக்கு எவ்வளவு காலம் தெரியுமா இருபது ஆண்டு காலம் இது திராவிட மாடல் இருபது ஆண்டு காலம் நீ திட்டத்தை கடப்புல போட்டுடுவேன் நீ அவன் உங்களுக்கு அதிகமா விலை கொடுக்குற லஞ்சம் இருக்கான் தமிழ்நாட்டு திட்டங்களை நீ நிறைவேற்ற மாட்டேன் நிறைவேற்றினா உங்களுக்கு லஞ்சம் வராது பணம் வராது இருபத்தி மூன்று மாதத்துல மூன்று முறை மின்கட்டணத்தை உயர்த்திய திமுக அரசு இருபத்தி மூன்று மாதத்துல மூன்று முறை இந்த இருபத்தி மூன்று மாதத்துல பாத்தீங்கன்னா முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு விழுக்காடு உயர்த்திருக்கின்றார்கள் மின்கட்டணம் இது வரைக்கும் இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் முப்பத்தி மூன்று விழுக்காடு ஒன் தேர்ட் நினைச்சு பாருங்க இவ்வளவு மின்கட்டணம் இரண்டு ஆண்டு காலத்திற்குள் உயர்த்திருக்கின்ற திமுக அரசு இது மக்கள் விரோத ஆட்சி இதெல்லாம் மக்கள் நிச்சயமாக மிகப்பெரிய பாடத்தை கற்பிப்பார்கள் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் மீனவர்கள் இலங்கை கடற்படையால் பார்த்தீங்கன்னா அவங்க கப்பல் மோதி மீனவர்கள் ஒரு ஒருத்தர் இறந்துட்டாரு மீதி பேர் ஒரு நாலு பேர் காப்பாத்திருக்கிறாங்க இது கொலை முயற்சி இது கொலை முயற்சி இல்ல கொலை செய்திருக்கின்றார்கள் இந்திய அரசும் சரி தமிழக அரசும் சரி இலங்கை கடற்படை மீது கொலை வழக்கை போட வேண்டும் சர்வதேச நீதிமன்றத்தில் அவங்கள போய் பிடிச்சு போடுங்க அங்க அப்பதான் பயம் வரும் எத்தனை நம்மளோட மீனவர்கள் அங்க சிறையில் இப்பதான் கொஞ்சம் போய் விடல பண்ணியிருக்காங்க படகுகள் அழிச்சிட்டு இருக்கிறாங்க இது ஒவ்வொரு முறையும் நடந்து தான் இருக்கு இது நாங்களும் மத்திய அரசிடம் நாங்க வலியுறுத்தி தான் இருக்கிறோம் நிரந்தர தீர்வு வரணும் தமிழக அரசும் இதுல மெத்தனமா இருக்க கூடாது மத்திய அரசு தான் மத்திய அரசு தான் கிடையாது உங்களுக்கு எல்லாம் அதிகாரம் இருக்கு ரெண்டு பேரை புடிச்சு உள்ள ஜெயில வைங்களேன் அதுக்கப்புறம் அந்த பயம் வரும் கேள்விகள் என்ன இருக்குங்களா எது இருக்கா நினைக்கிறேன் அது அவங்க உட்கட்சி பிரச்சனை அதை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணும் கிடையாது இல்ல அது ஒரு மாநில அளவுல இருக்கு ஆனா இவ்வளவு பெரிய ஒரு பேரிடர் இன்னும் ஒரு கிட்டத்தூறு பேர் காணலை அதுல இன்னைக்கு வரைக்கும் ஒரு முன்னூத்தி ஐம்பது பேர் வந்து இறந்துருக்கிற செய்தி வந்திருக்குது அது இல்லாம இன்னும் இருநூறு பேர் காணலை இது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு விபத்து இது இயற்கை சீற்றமாக நான் பார்க்குறேன் நான் இது வந்து ஆனாலும் அத்தனை உதவிகளும் செய்யணும் இது போன்ற விபத்துகள் தடுக்காமல் பாத்துக்கணும் இது மத்திய அரசு மாநில அரசுகளுடைய கடமை ஏதோ மத்திய அரசு மட்டும் செய்யணும் கிடையாது இது கேரளா அரசும் சரி தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலை தமிழ்நாட்டிலும் இருக்குது கேரளாவிலையும் இருக்குது கர்நாடகாவிலேயும் வருது இல்லை கோவாவில் இருக்கு மகாராஷ்டிராவிலேயும் தொடங்குது அது அதனால் அவ்வளோ மாநிலங்கள் வந்து அது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும் இதற்கு முக்கிய காரணம் என்னென்னா காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் அந்த பகுதியில் ஒரே நாளில் முன்னூற்றி இருபத்தி ஐந்து மில்லி மீட்டர் மழை பெஞ்சிருக்கு ஒரே நாளில் இப்போ இங்க கடந்த ஆண்டு தூத்துக்குடியில் தான் அதே போன்று காயல்பட்டணம் காயல்பட்டினத்தில் ஒரு நாளில் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர் இது வரைக்கும் தமிழ்நாடு அடிக்கடி நம்ம பார்க்க போறோம் அன்றைக்கும் நான் இடையே சொன்னேன் இது போன்ற சீற்றங்கள் இது போன்ற திடும் பெரும் மழை பெரும் வயல் கடுமையான வறட்சி பெரும் புயல் எல்லாம் அடிக்கடி நம்ம பார்க்க போறோம் அதற்கு தடுப்பு நடவடிக்கைகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும் ஆனா இது திராவிட மாடல் இதுல எடுக்காதுங்க இவங்க எடுக்க மாட்டாங்க இவங்களுக்கு தெரியல தெரிஞ்சாதான எடுப்பாங்க திராவிட மாடல் என்னன்னா அம்பாசிட அந்த மாடல் தான் பழைய மாடல் பழைய மாடல் ஒன்றும் ஆகாது ஏதோ இல்லாம ஏதோ ஓட்டிட்டு இருக்கிறாங்க அவ்வளவுதான் அது தெரிஞ்சாதானே கேட்டா திராவிட மாடல் திராவிட மாடல் இது அம்பாசிடர் மாடல் அதுக்கு முன்னாடி வந்த மாடல் அதெல்லாம் வந்து ஒரு சம்பவம் பார்த்தேன் நான் எனக்கு பார்த்தாலே எனக்கு ஒன்பதாவது படிக்கிற மாணவன் சகமான அறிவாளில் வெட்டி ஏதோ ஒரு தலையில காயம் நான் பார்த்தேன் இந்த கலாச்சாரம் இதோட முடிக்கணும் அது ஏன்னா அதாவது இந்த வன்மம் என்பது ஒரு ஜாதிய வச்சியோ ஒரு மதத்தை வச்சியோ ஒரு இனத்தை வச்சியோ ஒரு வன்மம் என்பது இதெல்லாம் வந்து தொடரக்கூடாது இது வந்து அதில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் முதல்ல அந்த காலத்தில் தான் நாங்கள் மாரல் சயின்ஸுன்னு நாங்கள் படித்தோம் பள்ளிக்கூடத்தில் படித்தோம் எல்லாமே ஒரே ஒரு ஜாதி மதம் இன்னும் எதுவும் இல்லாத ஒரு படித்தது இப்போ அதெல்லாம் எதுவுமே கிடையாது ஆனால் முதல்ல அதுக்கு என்னன்னா வாதியாரங்க அப்படி அந்த நிலையில் இருக்கிறாங்க ஆசிரியர்கள் அந்த நிலையில் மாறி இருக்கிறாங்க ஆனால் அதெல்லாம் ஒரு மாற்றம் கொண்டு வரணும் அதில் அந்த பிள்ளைங்களுக்கு அந்த சின்ன பருவத்தில் எல்லாம் ஊட்டக்கூடாது அதெல்லாம் இது நிச்சயமாக அது வந்து தவிர்க்கப்பட வேண்டும் வருகின்ற சமுதாயங்கள் எல்லாமே அமைதியான முறையில் நட்போடு வ வளர வேண்டும் அத சமீபத்துல கூட புடிச்சாங்க மத்திய அரசு புடிச்சது அவள பார்த்தா யாரோ திமுகவை சார்ந்த ஒரு நபரை வந்து கட்சி அடிப்படை உறுப்பினர் எடுத்திருக்கிறாங்க இதுக்கு முன்னாடி வந்து சா சாதிக் சாதிக் சாதி ஜாஃபர் சாதிக் ஆஹ் அவரை பிடிச்சாங்க இதெல்லாம் இருக்கு இதுதான் முதலமைச்சர்கிட்ட நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன் அது எந்த கட்சி இருந்தாலும் கவலை இல்லை அவளை பிடிச்சி குண்டர் சட்டத்துல போடுங்க கட்டுமை நடவடிக்கை எடுங்க ஏன்னா காவல்துறைக்கு தெரியாமல் யாரும் ஒரு பொருளும் கஞ்சாவை விற்க முடியாது ஒரு மாத்திரை மெத்தாம் போட்டபிள் விற்க முடியாது எந்த இது எந்த போதை பொருளும் காவல்துறைக்கு தெரியாமல் எங்கேயுமே விற்க முடியாது கள்ளச்சாரையுமே விற்க முடியாது அப்படிப்பட்ட காவல்துறை யார் கீழே இருக்கு முதலமைச்சர் கீழே இருக்கு இதுக்கு முறை மூணு முறை முதலமைச்சரை நான் ஒரு இருந்து மூணு முறை சந்தி ஒரு முறை சந்திக்கிறப்ப சொல்கிறேன் கையை கெடுக்கும்போது எப்படியாவது நடவடிக்கை எடுங்க ஏன்னா இந்த தலைமுறையை எப்படியாவது காப்பாத்துங்க மூன்று தலைமுறைகளை திராவிட மாடல் சொல்லி சொல்லி மூன்று தலைமுறை குடியாரனாக மாத்துகிற திராவிட மாடல் இந்த தலைமுறை வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையாக்குகின்ற திராவிட மாடல் அடுத்த தலைமுறைன்னா அடுத்த தலை இந்த தலைமுறை சொல்லிட்டு இருக்கு முடிச்சுட்டா முடிச்சிட்டாங்க மூணு தலைமுறை முடிச்சுட்டாங்க நடுக்குறை முதலமைச்சர் எடுக்கிறதுக்கு அவர் தயங்குறாரா இல்லை தெரியலையா இல்லை பக்குவம் இல்லையா இல்லை முடியலையா சொல்லுங்க வருகின்ற இளைஞர்கள் சார்ந்த பிரச்சனை பிரச்சனை நம்ம வருகின்ற தலைமுறைகள் சார்ந்த பிரச்சனைகள் சார்ந்தான் தமிழ்நாடு நல்லா இருக்கும் இந்தியா நல்லா இருக்கும் அந்த அக்கறை முதலமைச்சருக்கு உண்மையில இருந்ததுன்னா இந்நேரம் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு போலீஸ் அதிகாரில சஸ்பெண்ட் பண்ணுங்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுங்க காவல்துறையில ரெண்டு பேரும் காவல்துறை தானா அறுக்கலாம்

நடவடிக்கை எவ்வளோ ஆணையங்கள்லாம் ஒரு வெளியிட்டு இருக்கிறாங்க அதெல்லாம் நடவடிக்கை நிச்சயமா எடுக்கணும் ஜெயச்சந்திரன் கோல்டன்